என்னம்மா நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிக்கிட்டு?
சார், எது சார் சிம்பிளான விஷயம்? சார், அவர் என் ஹஸ்பண்டு சார். நைட்டு தூங்கும்போது வேலைக்காரி பேரை சொல்லி சொல்லி புலம்புறாரு. இதை நான் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட்டாக சொல்ல வந்தா நீங்கள் ரொம்ப எளிமையாக கடந்து போறீங்களே சார்.
உங்க பேர் என்ன?
நந்தினி.
அந்த வேலைக்காரி பேர் என்ன?
அவங்க பேர் நந்தினி தான்.
ஏம்மா உங்க பேரும் நந்தினி, உங்க வீட்டுல வேலை செய்யற லேடி பேரும் நந்தினி. அவரு நந்தினி நந்தினின்னு தூக்கத்துல புலம்புறது வேலைக்காரியை தானே நீங்க எப்படி சொல்றீங்க? அதே உங்க பேரா இருக்கக்கூடாது?
என் பேரை சொல்ற அளவுக்குலாம் அவருக்கு தைரியம் கிடையாது.
அவங்க ஹஸ்பண்ட் லைன்ல பிடிங்க. சரி வைங்க, அந்த செவன்ட்டை ட்ரை பண்ணுங்க.
அவர் என் பேரெல்லாம் சொல்லி புலம்புறதுக்கு சான்ஸே இல்லை சார். என் பேரெல்லாம் சொல்ல மாட்டார்.
அது எப்படிமா உறுதியா சொல்றீங்க?
ஆக்சுவலாக அவர் என்ன பெட் நேம் வச்சு தான் சார் கூப்பிடுவாரு. நான் அப்புறமா சொல்கிறேன் சார்.
சரி வைமா, உங்க பேரும் நந்தினியா இருக்கு, அந்த அம்மா பேரும் நந்தினியா இருக்கு. உங்களை தான் சொன்னதா அவர் சொல்றாரு. அந்த அம்மாவை கேட்டா என்ன அவர் பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
சார், இப்பதான் கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகுது. என் பேரும் நந்தினி, வேலைக்காரி பேரும் நந்தினி. அவருக்கு ரெண்டு பேரையும் சொல்லலாம்னா அப்போ மூணாவது அந்த நந்தினி யாரு? அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.